வணக்கம். இன்றைய நம்ம விரிவான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு வந்து ஈவே ராமசாமி, அதாவது பெரியார், அவரோட பண்டிகைகள் குறித்த பார்வைகளை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். குறிப்பா தீபாவளி பத்தி அவர் என்ன நினைச்சார் அப்படிங்கறதுல கவனம் செலுத்தலாம். நம்ம கிட்ட இருக்கிற முக்கிய ஆதாரம் ஈவேரா பண்டிகை விமர்சனத்தின் முரண்கள் அப்படின்னு ஒரு கட்டுரையோட சில பகுதிகள். இது வந்து பெரியாரோட கருத்துக்களை ஒரு விமர்சன கண்ணோட்டத்துல அணுகுது. இதோட நோக்கம் என்னன்னா, பெரியாரோட சிந்தனைகளையும் அதே சமயம் இந்த கட்டுரையில சொல்ற எதிர்வாதங்களையும் நீங்க ம் ஒரு நடுநிலையோட புரிஞ்சுக்க உதவணுங்கிறது தான். ஆரம்பமா பார்த்தா பெரியாருக்கு பண்டிகைகள், அதுலயும் தீபாவளி ஒரு தேவையில்லாத செலவு வைக்கிற வீணான விஷயமா தோணிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுலயே, அதாவது பாருங்க கிட்டத்தட்ட நூறு வருஷம் முன்னாடி, விடுதலை இதழ்ல தீபாவளி நட்ட கணக்கு அப்படின்னு ஒரு கட்டுரை எழுதியிருக்கார். இதுதான் அவரோட ஒரு அடிப்படையான பார்வை.
சரி, இந்த நட்ட கணக்கு அப்படிங்கறத இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா?
ஆமா, பெரியார் வந்து கடுமையா விமர்சிச்சிருக்காரு. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல உண்மை இதழ்லயும் கூட வந்திருக்கு. இது ஒரு நேரடியான பொருளாதார விமர்சனம் மாதிரி தெரியுது இல்லையா?
ஆமா, ஆனா நம்ம பாக்குற இந்த ஆதார கட்டுரை இருக்கே, அது இந்த பார்வையை அவ்வளோ எளிமையா எடுத்துக்கல. பெரியார் இந்த லாப நட்ட கணக்க எல்லா விஷயத்துக்கும் ஒரே மாதிரியா பார்த்தாரா, இல்ல இதுல மத ரீதியான பாரபட்சம் இருந்துச்சா அப்படின்னு ஒரு கேள்வியே எழுப்புது. அந்த கட்டுரை இன்னும் ஒருபடி மேல போய் ரொம்ப காட்டமாவே இது பகுத்தறிவாதியின் கணக்கல்ல, பித்தலாட்டவாதியின் கணக்கு அப்படின்னு சொல்லுது. அது மட்டும் இல்ல, அந்த கட்டுரை ஒரு ம் ஒரு சைக்கலாஜிக்கல் ஆங்கிள் கூட கொண்டு வருது. அதாவது பெரியாரோட தனிப்பட்ட வாழ்க்கை சூழல், குறிப்பா அவரோட வயசான காலத்துல ஒரு இளம் பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டது, இந்த மாதிரி காரணங்களால மத்தவங்க குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கிறத பார்த்து அவருக்கு ஒரு மாதிரி பொறாமை இருந்திருக்கலாம். அது அவரோட பண்டிகை விமர்சனங்கள்ல வெளிப்பட்டிருக்கலாம்னு ஒரு ஊகத்தை இந்த ஆதாரம் சொல்லுது. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியாது, ஆனா ஆதாரம் இப்படி ஒரு கோணத்தையும் காட்டுது.
ஓ, இது நிஜமாவே ஒரு வித்தியாசமான கோணம்தான். அதாவது பொருளாதார விமர்சனத்துக்கு பின்னால தனிப்பட்ட உணர்வுகள் காரணமா இருக்கலான்னு ஆதாரம் சொல்லுது. இங்கேருந்து தான் விஷயம் இன்னும் கொஞ்சம் சிக்கலாகுது போல. வேறொரு முரண்பாட்டையும் ஆதாரம் சுட்டிக்காட்டுதாமே.
ஆமா, அதுதான் முக்கியம். இப்ப பாருங்க, பண்டிகைக்காக குடும்பம் செலவு பண்றத நட்டம்னு சொன்ன பெரியார் அதே சமயம் மது அருந்துறது, அதாவது குடியும் கும்மாளமும்னு சொல்றாங்களே அது, அல்லது அந்த காலத்துல இருந்த தாசிகளோட தொடர்பு வச்சுக்கிறது, கூத்தி ஆளுமை, இதையெல்லாம் பெருசா கண்டிக்கல. சில சமயம் ஆதரிச்சதா கூட இந்த ஆதாரம் குற்றம் சாட்டுது. அப்ப பண்டிகை செலவு மட்டும் நட்டம், மத்த தனிப்பட்ட பழக்க வழக்கங்களுக்கான செலவு நட்டம் இல்லையா அப்படின்னு ஆதாரம் கேள்வி கேக்குது. இது பெரியாரோட விமர்சனத்தோட நோக்கம் பற்றிய ஒரு பெரிய கேள்வியை எழுப்புது.
அப்படியா? இது கவனிக்க வேண்டிய ஒரு முரண்பாடுதான். சரி, இந்த உணவு பகிர்வு விஷயத்துக்கு வருவோம்.
பண்டிகை நாள்ல மத்தவங்களுக்கு, அதாவது தேவைப்படுறவங்களுக்கு இல்ல அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு உணவு கொடுக்கறத கூட பெரியார் வீண் செலவுன்னு பார்த்தாரா?
ஆமா, கண்டவர்களுக்கு உணவு கொடுக்கறது வீண் அப்படின்னு பெரியார் சொன்னதா ஆதாரம் குறிப்பிடுது. இத வந்து அந்த கட்டுரை மிக மிக கடுமையா எதிர்க்குது. பண்டிகை நாள்ல ஏழைகளுக்கும் ஆதரவற்றோர் இல்லங்களுக்கும் உணவு கொடுக்கறது ஒரு தர்மம், ஒரு மனிதாபிமான பண்புன்னு அது வாதிடுது. பெரியாரோட இந்த கருத்தை அரக்கத்தனம் அப்படின்னு கூட அந்த ஆதாரம் சொல்லுது. பெரும்பாலான மக்கள் கஷ்டப்பட்டு சமைச்ச உணவை வேணும்னே வீணாக்க மாட்டாங்கன்னு அது சொல்லுது. இது தர்மம், பகிர்வு பத்தின அடிப்படை புரிதல்களையே கேள்விக்குள்ளாக்குது இல்லையா?
நிச்சயமா. தர்மங்கிறதை எப்படி பாக்குறோங்கிறதுல தான் எல்லாமே இருக்கு. இது சம்பந்தமா முல்லை சக்தின்னு ஒருத்தர் எழுதின அண்ணாவும் தம்பியரும் புத்தகத்திலிருந்து ஒரு சம்பவத்தையும் ஆதாரம் மேற்கோள் காட்டுதாமே, அது என்ன சம்பவம்?
ஆமா, அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல நடந்ததா சொல்றாங்க. பெரியார் சிறையில இருந்தப்ப அவரை பார்க்க வர்றவங்க நிறைய தின்பண்டங்கள், பிஸ்கட் எல்லாம் கொடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டு பெரிய பெட்டி நிறைய சேர்ந்துருச்சான். அப்போ சிறையிலிருந்து விடுதலை ஆகும்போது அந்த பொருளெல்லாம் வீட்டுக்கு எடுத்துட்டு போக பெரியார் நினைச்சிருக்கார். அப்ப கூட இருந்த அண்ணா, இங்கே கஷ்டப்படுற மத்த கழக தோழர்கள் இருக்காங்களே, அவங்களுக்கே அதை கொடுத்துடலாமே அப்படின்னு கேட்டிருக்கார். அதுக்கு பெரியார் ரொம்ப கோவப்பட்டு ஆதாரம் சொல்ற மாதிரி, யார் வீட்டு பொருளை எடுத்து யாருக்கு கொடுப்பது? உங்களுக்கு கொண்டு வர வெட்கமா இருந்தா என்கிட்ட சொல்றது தானே, நானே என் தலைமையில சுமந்துக்கிட்டு வந்திருப்பேனே அப்படின்னு கேட்டதா அந்த புத்தகம் சொல்லுது.
ஓ, இது கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கு.
இது மூலமா ஆதாரம் என்ன சொல்ல வருதுன்னா, மத்தவங்க தாராளமா நடந்துக்கிறதையோ அதனால அவங்க நல்ல பேர் எடுக்கிறதையோ, அதாவது அடுத்தவன் மகாபிரபு என பேர் எடுப்பது இவருக்கு பொறுக்காது, அதை பெரியார் விரும்பல அப்படின்னு வாதிடுது. அதாவது தர்மம் செய்யறத கூட அவர் தன்னோட கண்ட்ரோல்ல வச்சுக்க நினைச்சாரா அப்படிங்கிற கேள்வி அது எழுப்புது.
சரி, இந்த உணவை பகிர்தல் பத்தின பார்வை ஒரு பக்கம் இருக்கட்டும். நாம முன்னாடி பேசின அந்த முரண்பாடுகளுக்கு மறுபடி வருவோம். சடங்குகள், பண்டிகைகள், திருவிழாக்கள் இதெல்லாம் மக்களை பொருளாதார ரீதியா அடிமைப்படுத்துதுன்னு பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுலயே குடியரசிகள்ல எழுதியிருக்கார். ஆனா அதே சமயம் குடிக்கிறதொன்னு தப்பில்ல, நண்பர்களுக்காக மது வாங்கி கொடுத்திருக்கேன்னு அவரே ஒரு பேட்டியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல சொன்னதா ஆதாரம் குறிப்பிடுது. இது எப்படி பொருந்தும்?
இந்த கேள்விதான் ஆதார கட்டுரையோட மையமான வாதங்கள்ல ஒண்ணு. இப்ப பாருங்க, நண்பர்களுக்கு மது வாங்கி கொடுக்கறது தப்பில்லைன்னா பண்டிகைக்காக தான் குடும்பத்துக்கு, சுற்றத்தாருக்கு, ஏன் ஏழைகளுக்கு கூட செலவு செய்யறத மட்டும் எப்படி தப்பாகும்? ரெண்டுமே ஒரு வகையில சமூக பழக்கம் தானே. இதுல எதை சரி எதை தவறுன்னு தீர்மானிக்கிறதுல பெரியார்கிட்ட ஒரு இரட்டை நிலைப்பாடு இருந்ததா அப்படின்னு ஆதாரம் கேக்குது. இது சம்பந்தமா எஸ் சி சிவகாமிங்கிறவங்க எழுதின ஒரு கட்டுரையும் பாசறை முரசு மார்ச் ரெண்டாயிரத்தி பதினொன்னையும் ஆதாரம் மேற்கோள் காட்டுது. அதுல பெரியாரோட மனைவி நாகம்மையார் பத்தி ஒரு தகவலும் இருக்கு.
அது என்ன தகவல்? கொஞ்சம் விளக்கமா சொல்ல முடியுமா?
அந்த கட்டுரைப்படி பெரியார் சில சமயம் ராத்திரி நேரங்கள்ல தாசி வீடுகளுக்கு போனப்ப அத பெரியாரோட அப்பா கிட்ட தெரியாம நாகம்மையார் மறைச்சிருக்காங்க.
அது மட்டும் இல்ல, பெரியார் அங்கே போறதுக்காக அவர் கேட்டப்ப நாகம்மையார் தான் போட்டிருந்த நகையையும் உடுத்தியிருந்த நல்ல புடவையும் கூட கழட்டி கொடுத்ததா அந்த ஆதாரம் சொல்லுது. ஆதாரம் சொல்ற வரிகளே, தான் அணிந்திருக்கும் நகைகளை எடுத்து தருவார்களாம், தான் தரிக்கும் ஆடைகளையும் தூக்கி கொடுப்பார்களாம். இந்த தகவலை வச்சு ஆதாரம் ரொம்ப கடுமையான ஒரு விமர்சனத்தை வைக்குது. குடும்பத்துக்காக பண்டிகைக்காக செலவு செய்யறத நட்ட கணக்குன்னு சொன்ன ஒருத்த தாசிகளுக்காக தான் மனைவியோட நகையையும் ஆடையையும் பயன்படுத்திக்கிட்டதா சொல்லப்படுறது என்ன வகையான பகுத்தறிவு இல்ல நேர்மை அப்படின்னு கேக்குது. இது அவரோட இரட்டை நிலைப்பாடா ஆதாரம் காட்டுது.
இது உண்மையிலே ம் அதிர்ச்சியான தகவல் தான். ஆதாரம் சொல்றத அப்படியே எடுத்துக்கிட்டா இது பெரியாரோட தார்மீக நிலைப்பாடு பத்தி கடுமையான கேள்விகளை எழுப்புது.
அதோட பெரியார் சொன்னதா சொல்லப்படுற இன்னொரு மேற்கோளையும் ஆதாரம் இங்க இணைக்குது. அதாவது, ஒரு கோவிலை ஒழிச்சு அதன் மூலம் மிச்சமாகிற பணத்துல நூறு கள்ளுக்கடையை திறக்கலாம், ஒரு உற்சவத்தை ஒழிச்சு அதன் மூலம் கிடைக்கிற சமூக விடுதலையில நூறு தாசி வீடுகளை அனுமதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை பெரியார் சொன்னதா ஆதாரம் குறிப்பிடுது. அதுக்கான காரணத்தையும் சொல்லுது. ஏன்னா இந்த கோயில்களும் உற்சவங்களும் நம்ம மக்களை அவ்வளவு மூடர்களாகவும் தரித்திரர்களாகவும் ஆக்கிவிடுகின்றன. ஆக பண்டிகைகள் கோயில்களை விட கள்ளுக்கடைகளும் தாசி வீடுகளும் பரவாயில்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு தோணி அதுல இருக்கிறதா ஆதாரம் வாதிடுது. மொத்தமா பார்க்கும்போது பண்டிகைகள் மேல பெரியார் காட்டின அந்த தீவிரமான எதிர்ப்புக்கு பின்னால வெறும் பொருளாதார காரணம் மட்டும் இல்லாம இது மாதிரி தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள், கசப்புணர்வுகள் அல்லது நாம பார்த்த இந்த இரட்டை நிலைப்பாடுகள் காரணமாக இருக்கலாம்னு இந்த ஆதார கட்டுரை ஒரு வலுவான வாதத்தை முன்வைக்குது.
சரி, இதுவரைக்கும் பெரியாரோட விமர்சனங்களையும் அதுக்கு ஆதார கட்டுரை சொல்ற எதிர்வாதங்களையும் முரண்பாடுகளையும் பார்த்தோம். ஆனா பண்டிகைகளுக்கு ஆதரவா அந்த கட்டுரை ஏதாவது சொல்லுதா? பண்டிகைகளோட தேவையை அது எப்படி பாக்குது?
நிச்சயமா ஆதாரம் வந்து பண்டிகைகளை வெறும் சடங்கா பார்க்கல. அவ குடும்பங்களுக்குள்ள சந்தோஷத்தை கொண்டு வருது, உறவுகளை பலப்படுத்துது, அன்றாட வேலைப்பளுவுல இருந்து மக்களுக்கு ஒரு விடுதலை உணர்வை தருதுன்னு வாதிடுது. உதாரணமா தீபாவளி மாதிரி நாட்கள்ல வெளியூர்ல இருக்கிற பிள்ளைங்க, பேர குழந்தைங்க எல்லாம் அவங்க பெத்தவங்கள தாத்தா பாட்டி பார்க்க வர்றதுல கிடைக்கிற சந்தோஷம் அதை பணத்தால மதிக்க முடியாதுன்னு சொல்லுது. மத்தவங்க சந்தோஷமா கொண்டாடுனா அதுல பெரியாருக்கு என்ன பிரச்சனைன்னு ஆதாரம் கேக்குது.
இது ஒரு முக்கியமான பார்வை. அதாவது பண்டிகைகளோட சமூக உணர்வுபூர்வமான பக்கத்தை ஆதாரம் முன்னிலைப்படுத்துது. கடன் வாங்கி சிலர் கஷ்டப்படலாம் அங்கிறதுக்காக ஒட்டுமொத்தமா பண்டிகைகளையே குறை சொல்றத பத்தியும் ஆதாரம் கருத்து சொல்லுதா?
ஆமா, அது ஒரு நல்ல ஒப்பீடு மூலியமா அதை விளக்குது. யாரோ சில பேர் கடன் வாங்கி பண்டிகை கொண்டாடுறதால சிரமப்படலாம், அதுக்காக எல்லாரையும் பண்டிகை கொண்டாட வேண்டான்னு சொல்றது எப்படி இருக்குன்னா, யாரோ ஒருத்தர் வீட்டு கடன் கட்ட முடியாம கஷ்டப்படுறாருன்னு யாருமே வீட்டு கடன் வாங்கக்கூடாதுன்னு சொல்ற மாதிரி அபத்தமானதுன்னு ஆதாரம் சொல்லுது. இன்னைக்கு இருக்கிற வேகமான இயந்திரத்தனமான வாழ்க்கையில பண்டிகைகள் மன அழுத்தத்தை குறைக்கவும் குடும்ப உறவுகளை புதுப்பிச்சுக்கவும் அவசியமான ஒரு ஓய்வு நேர வாய்ப்பா இருக்குன்னு அது கருதுது.
உம் லாஜிக்கலா தான் தெரியுது.
அது மட்டும் இல்ல, பெரியாரால பகுத்தறிவு மார்க்கமா பாராட்டப்பட்ட பௌத்தர்கள் கூட விசாக தினம் மாதிரி பண்டிகைகளை ரொம்ப சிறப்பா கொண்டாடுறாங்கிறதையும் ஆதாரம் சுட்டிக்காட்டுது. கொண்டாட்டங்கிறது மனுஷ இயல்போட ஒரு பகுதியா இருக்கலாம்னு சொல்லுது.
அப்படியானா மனுஷங்க இயல்பாவே கொண்டாட விரும்புறாங்க, அத ஏதோ ஒரு வகையில வெளிப்படுத்துறாங்க, சில சமயம் மதத்தோட இணைக்கிறாங்கன்னு ஆதாரம் சொல்லுதா? கிறிஸ்மஸ், ரம்ஜான் மாதிரி.
சரியா சொன்னீங்க. மனிதர்களுக்கு கொண்டாட்டங்கள் தேவை. அது அவங்க கலாச்சாரத்தோட சமூக வாழ்க்கையோட ஒரு அங்கம். அத மதத்தோடயோ இல்ல வேற சமூக நிகழ்வுகளோடயோ இணைச்சுக்கிறாங்க. இறுதியா ஆதாரம் ஒரு கடுமையான விமர்சனத்தோட முடிக்குது. அதாவது பொதுமக்களோட நன்கொடைகள் மூலமாவே வாழ்க்கைய நடத்தி தாசி வீடுகளையே நாடியதா சொல்லப்படுற நபர்களுக்கு உழைச்சு சம்பாதிச்சு குடும்பத்தோட சேர்ந்து ஒரு பண்டிகையை கொண்டாடுறதுல இருக்கிற சந்தோஷமும் அதோட அர்த்தமும் புரிய வாய்ப்பில்லைன்னு மிக காட்டமாவே அந்த ஆதாரம் கூறுது. அதோட நேரடி வார்த்தைகள், நிதி நன்கொடை மூலமே பொருள் திரட்டி வாழ்க்கையை ஓட்டி தாசி வீடே கதியாக கிடந்த நபர்களுக்கு இந்த மகிழ்ச்சியின் அர்த்தம் பிடிபடவே பிடிபடாது.
ஓகே, இது மிகவும் வலுவான நேரடியான விமர்சனம்தான். ஆக இன்னைக்கு நாம அலசுனதுல ஈவே ராமசாமியோட பண்டிகைகள், குறிப்பா தீபாவளி குறித்த பார்வைகளை, அதாவது பொருளாதார விரயம், மூடநம்பிக்கை எதிர்ப்பு மாதிரி அவருடைய முக்கிய வாதங்களை முதல்ல பார்த்தோம்.
ஆம், அதே நேரத்துல ஈவேரா பண்டிகை விமர்சனத்தின் முரண்கள்ங்கிற அந்த ஆதார கட்டுரை முன்வச்ச எதிர்வாதங்களையும் விரிவா பார்த்தோம். பண்டிகை செலவை மது இல்ல தாசிகளுக்கான செலவோட ஒப்பிட்டு பெரியார்கிட்ட இரட்டை நிலைப்பாடு இருந்ததா சொல்லப்படுற குற்றச்சாட்டு, அவரோட விமர்சனத்துல மத ரீதியான பாரபட்சம் இருந்திருக்கலாங்கிற பார்வை, சிறைச்சாலை தின்பண்டங்கள் பத்தின அந்த நிகழ்வு, அப்புறம் பண்டிகைகள் குடும்ப பிணைப்பு, தர்ம உணர்வு, கலாச்சார வெளிப்பாடு மாதிரி நல்ல அம்சங்களை கொண்டிருக்குங்கிற வாதங்கள்னு பல கோணங்களை அலசினோம்.